வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தனியா போட்டு சூப்பரான ஒரு வணக்கி அரைக்கிற சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சட்னி. தோசைக்கு இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தனியா பாருங்கள், இந்த வர கொத்தமல்லி இந்த அளவு போதும். மிளகு வந்து ஒரு 6. இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தோசைக்கு இட்லிக்கு சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு இந்த அளவு, சின்ன வெங்காயம் ஒரு 4, பெரிய வெங்காயம் சின்ன சைஸு இந்த நீட்டை வாக்கில் இப்படி கட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு 4 பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி இந்த அளவு, தக்காளி சின்னதாக ஒன்று, கருவேப்பிலை இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக கூட போடலாம், நல்லாயிருக்கும். மல்லித்தழை கொஞ்சமாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா நல்ல பெரிய வரமிளகா 2 கிள்ளி வச்சுருக்கேன். தேங்காய் இந்த அளவு. எண்ணெய் வந்து இதில் ஒரு நான் 5 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். பெருங்காயம் இந்த அளவு, கடுகும் உளுந்தும் இதில் வந்து 1 ஸ்பூனு. நல்லா வந்து ப்ரௌனிஷாக பொரிஞ்சிருச்சு. இதோட இப்போ இந்த தனியா இதெல்லாம் போட்டுக்கலாம் ஒன்றா. கடலைப்பருப்பு, தனியா, மிளகு இது 3ம் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு லைட் ப்ரௌனிஷ் ஆனோன்னே கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு, போதும். இப்போ வந்து கருவேப்பிலை போடலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். வதங்குறப்ப கல்லுப்பு போட்டாவே நல்ல ஒரு டேஸ்ட் வரும். எப்பயுமே உப்பு காரம் வந்து உங்கள் வீட்டளவு போடுங்க. தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கிடுச்சு, தேங்காய் போட்டுக்கலாம். நீங்கள் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் புளி போட்டு அரைச்சிக்கோங்க, கெடாது. இல்லை வெரைட்டி ரைஸுக்கு தொட்டுக்கிற மாதிரி அப்படி எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் புளி போட்டு ஒரு இந்த அளவு வந்து புளி போடுங்க. ஒரு பாக்களவு வந்து புளி போட்டு அரைச்சிக்கோங்க. அப்படி அரைச்சிட்டிங்கன்னா வந்து கெடாது.
வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தோசைக்கு வந்து அப்போ சுட்ட உடனே சூடாக சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு ரொம்ப வதக்கணுன்ட்டுன்னு இல்லை. இது இப்போ ஆஃப் பண்ணிடலாம், போதும் இந்த அளவு. இது நல்லா ஆறினோன்னே கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக வந்து அரைச்சிட வேண்டாம், பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க, அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து தரு தருன்னு அரைச்சாதான் சட்னிக்கெல்லாம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம். இதைய நான் கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து அளவாக கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எப்பயும் சட்னி அரைக்கிறப்ப சின்ன கிளாஸில் வந்து இந்த மாதிரி சின்ன கிளாஸில் கம்மியாக தண்ணி எடுத்துக்கோங்க, இல்லாட்டி அதிகமாக ஊற்றிடுவோம். வெரைட்டி ரைஸ்க்கு தொட்டுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வந்து கெட்டியாக வந்து தண்ணி கம்மியாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. தோசைக்குன்ட்டுன்னு அரைக்கிறப்ப கொஞ்சம் வந்து தண்ணி மாதிரி அரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. சூப்பரான சட்னி ரெடி. இது ஒரு கிண்ணியில் வலிச்சு வச்சிடலாம். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக ஈஸியாக வந்து குயிக்காக ஆகிடும் இது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.